Tamil Nadu துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மாரத்தான் போட்டி சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு நெமிலி கிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிக்கு நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் வடிவேலு தலைமை தாங்கினார். மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் பவானி வடிவேலு, பேரூர் செயலாளர் ஜனார்த்தனன், மாவட்ட பொறியாளர் அணி அமைப்பாளர் சரவணன் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். மாரத்தான் போட்டி சேந்தமங்கலத்தில் தொடங்கி சயனபுரம் கிராமம் வழியாக நெமிலி பேருந்து நிலையம் வரை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நெமிலி பேருந்து நிலையத்தில் மாரத்தான் போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி கலந்து கொண்டு மாரத்தான் போட்டியில் முதலிடம் பெற்றவருக்கு ரூபாய் பத்தாயிரம், இரண்டாம் இடத்தை பெற்றவருக்கு ரூபாய் ஏழாயிரம், மூன்றாம் இடத்தை பெற்றோருக்கு ரூபாய் மூவாயிரம் மற்றும் முதல் நூறு நபர்களுக்கு சில்வர் பாத்திரத்தை வழங்கினார். இதில் நெமிலி கிழக்கு ஒன்றிய கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.